இன்றைக்கி Stuffed Milaka Bajji தான் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு புல்லட் மிளகா, வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, லெமன் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். மூணு உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் உரித்து எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த மூணு உருளைக்கிழங்கு மேஷ் பண்ணிக்கலாம். இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டு, பச்சை மிளகா, இஞ்சி, வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட கொஞ்சமாக சோம்பு, சீரகம் ரெண்டுத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான உப்பு போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஹாஃப் லெமன் இதில் புளிஞ்சு விட்டுக்கலாம். இந்த மிளகாயில் விதையை எடுத்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் நம்ம ஸ்டஃபிங் வச்சு எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இதில் இப்போ பஜ்ஜி மாவில் அந்த ஸ்டஃபிங்கோட பச்சை மிளகாயை சேர்த்து சூடான இருக்கிற எண்ணெயில் நம்ம போட்டு பொரித்து எடுத்துக்க போகிறோம். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வந்துருச்சு. எண்ணெய் வடிகட்டிட்டு நம்ம பிளேட்டில் மாற்றிக்கலாம். பாருங்கள், சுட சுட சூப்பரான ஸ்டஃப்டு மிளகா பஜ்ஜி ரெடி. சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள்.